நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB எக்ஸாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, இந்த PGTRB எக்ஸாமிற்கு எக்ஸாம் நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக psychology psychology plus education, so இது இரண்டையுமே இணைத்து நூறு பயிற்சி வகுப்புகளானது உங்களுக்கு கொடுப்பதற்கான ஷெடியூலானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி இருக்கிறோம். ஸோ இந்த நூறு பயிற்சி வகுப்புகள் பிளஸ் இதுல இருந்து ஒரு ஐம்பது தேர்வுகள் டெஸ்ட் உங்களுக்கு கொடுப்பதற்கான வழிமுறைகளை இது முழுவதுமாக இலவசமாக நமது சுபிக்குழுவை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்காக சைக்காலஜி பிளஸ் எஜுகேஷனுக்கு நம்ம கொடுக்குறோம். இந்த PGTRB எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே சைக்காலஜி ப்ரிப்பரேஷன் பண்றேன்னு சொல்லக்கூடியவங்க இங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த நூறு டாபிக் நம்ம கையில இருக்கணும். ஸோ அந்த டாபிக் நம்மகிட்ட இருக்குதா, இது சார்ந்த மெட்டீரியல் நம்மகிட்ட இருக்குதா, இல்லை இதை சார்ந்த கான்செப்ட் நம்மளுக்கு தெரியுதா? ஸோ இது தெரிஞ்சிருந்தா உங்களுக்கு சைக்காலஜியில முழுமையான மதிப்பெண் எதிர்ப்பதற்கு, அந்த சைக்காலஜி சம்பந்தமான வினாக்களை நீங்கள் எதிர்நோக்குவதற்கு சிறந்ததாக இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சிலபஸ் எல்லாத்தையுமே டோட்டலாக கவர் பண்ணி இந்த டாப்பிக்கை நம்ம கிளியர் பண்ணியிருக்கோம். இந்த டாப்பிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். சைக்காலஜிக்கு பயிற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியருடைய கையில் இருக்க வேண்டிய டாப்பிக்காக இதை கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த நூறு டாபிக்ல இருந்து தான் அடுத்து நம்ம பயிற்சி கொடுக்க போறோம். இந்த நூறு டாபிக்கை நீங்க முழுமையாக தெரிந்துக்கோங்க. முதல்ல நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சியினுடைய டாபிக் உளவியல் அறிஞர்கள், அவர்கள் பிறந்த நாடு, அவர்களுடைய கண்டுபிடிப்பு, இல்லைன்னா அவர்களுடைய நூல், அவர்களுக்கு வழங்கக்கூடிய சிறப்பு பெயர்கள். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உளவியல் அறிஞர்கள் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல டோட்டலா எழுபத்தி எட்டு அறிஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறாங்க. எழுபத்தி எட்டு உளவியல் அறிஞர்கள் இருக்கிறாங்க. ஸோ இந்த எழுபத்தெட்டு அறிஞர்கள் அவர்கள் பிறந்த நாடு. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜே பி வாட்சன், இவருடைய காலம்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு வரை. இவர் பிறந்த நாடு அமெரிக்கா. நடத்தையலாளர்களின் நோக்கில் உளவியல் என்பது இவர் எழுதிய புத்தகம். இவருடைய சிறப்பு பெயர் நடத்தை கோட்பாட்டின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர். நடத்தை கோட்பாட்டின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் இவர். அமெரிக்க உளவியலின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் வில்லியம் ஜேம்ஸ். ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து இவருடைய காலம். உளவியல் தத்துவங்கள் என்பது இவர் எழுதிய நூல். ஸோ இதே மாதிரி கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு உளவியல் அறிஞர்களை பத்தி முதல் வகுப்புல நம்ம பார்க்க போறோம். ஸோ இரண்டாவதாக உளவியலின் பெயர்கள் வேறு பெயர்கள், சரிங்களா? உளவியலுக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் என்ன, சரிங்களா? இதுதான் இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடியது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் குமர பருவம், இதற்கு வழங்கக்கூடிய வேறு பெயர் இளைஞோன் பருவம், வளர்ச்சி காணும் பருவம், அமைதியற்ற பருவம், இரண்டாம் பிறப்பு, சிக்கலான அமைதியற்ற பருவம் என்று கூறியவர் ஸ்டான்லி ஹால். குழந்தையின் இரண்டாம் பிறப்பு, இளையோன் பருவம் என்றெல்லாம் இதற்கு வேறு பெயர் வழங்கப்படுகிறது. பியாஜேயின் அறிவு புல வளர்ச்சி நிலைகளுக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர் இயற்கை வளர்ச்சியின் அட்டவணை. நாளமில்லா சுரப்பிகள், எண்டோகிரைன் சுரப்பிகள் இதற்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள். ஒருமைப்பாடுடைய ஆளுமை என்பது இணக்கமான ஆளுமை. மன போராட்டம் முரண்பாடு. நெறி பிறழ் குழந்தைகளுக்கு வழங்கக்கூடிய வேறு பெயரானது இளம் குற்றவாளிகள். ஸோ இதே மாதிரி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு தொண்ணூத்தி ஆறுக்கும் மேல உளவியலும் அதற்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்களையும் நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். ஸோ மூன்றாவது பயிற்சி வகுப்பாக உளவியலின் முக்கிய நிகழ்வுகள், எந்தெந்த ஆண்டுல முக்கிய நிகழ்வுகளானது உருவானது. சிக்மண்ட் ஃப்ராய்டு என்பவரின் கனவுகளின் விளக்கம் என்ற நூலானது ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு வெளியிடப்பட்டது, சரி எழுதப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல சிக்மண்ட் ஃப்ராய்டு என்பவரின் உள பகுப்பாய்வு என்ற சொல் முதன் சிக்மண்ட் ஃப்ராய்டு என்பவரின் கனவுகளின் விளக்கம் என்ற நூல் எழுதப்பட்டது. அதே மாதிரி சிக்மண்ட் ஃப்ராய்டு என்பவரால் உள பகுப்பாய்வு என்ற சொல் முதன் முதலில் பயன்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தி ஐந்து. ஸோ இதே மாதிரி உளவியல்ல இருக்கக்கூடிய மிக முக்கிய ஆண்டுகள். அடுத்து கோட்பாடுகளும் சாரி உளவியலில் பயன்படுத்தப்படும் வகைகள், வகைப்பாடுகள், மொழி சொற்கள். உளவியல்ல பயன்படுத்தக்கூடிய வகைகள். ஸோ அது என்ன வகைகள் சொல்லி பார்த்தீங்கன்னா மாஸ்லோவின் படிநிலைகள் எத்தனை, சரிங்களா? இதே மாதிரி எத்தனை வகைப்படும் சொல்லி இந்த வகை மன போராட்டம் எத்தனை வகைப்படும், சரிங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உளவியல் முறைகள் எத்தனை வகைப்படும். ஸோ இதே மாதிரி இந்த வகைப்படக்கூடியதை தொகுத்து ஒரு கிளாஸ் நம்ம கொடுக்க போகிறோம். அதே மாதிரி கோட்பாடுகளும் கோட்பாட்டு அறிஞர்களும், உளவியல் அறிஞர்கள் ஒவ்வொருவரும் கூறிய கோட்பாடுகள் என்ன, ஸோ அதுதான் இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கான்செப்ட், சரிங்களா? ஸோ அடுத்து உளவியல் அறிஞரின் கூற்றுகள். ஸோ இது ஃபுல்லாமே பேசிக்காக டோட்டலாக உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய உளவியல் சிலபஸை ஃபுல்லாக கால் கரெக்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஆறு கிளாஸ் ஃபுல் போர்ஷனாக உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸை தொகுத்து நம்ம கொடுத்துறோம். அதுக்கு பிறகு டாபிக் வைஸா. ஸோ முதல் டாபிக் சொல்லி பார்க்கும்போது உளவியல் என்றால் என்ன, அதனுடைய பொருள், வரையறை, உளவியலில் காணப்படக்கூடிய முறைகள், உளவியல்ல என்னென்ன பிரிவுகள் இருக்கின்றன, அதே மாதிரி கல்வி உளவியல் முறை என்ன, கற்கும் முறைகள் என்ன, கற்றல் அனுபவங்கள், வளர்ச்சி, முன்னேற்றம், முதிர்ச்சி. வளர்ச்சினா என்ன, முன்னேற்றம்னா என்ன, முதிர்ச்சினா என்ன. சோ இந்த மனித வளர்ச்சியில் காணப்படக்கூடிய முக்கிய பாகங்கள் உடல் வளர்ச்சி, அறிவு வளர்ச்சி, மன வளர்ச்சி, சமூக வளர்ச்சி, ஒழுக்க வளர்ச்சி. சோ இந்த ஐந்து வளர்ச்சிகளையும் பார்க்க போறோம். அடுத்து சமூகவியல், மரபு மற்றும் சூழ்நிலை, ஒருகரு இரட்டையர்கள், இருகரு இரட்டையர்கள், மரபு தொடர்பான ஆய்வுகள், சூழ்நிலை தொடர்பான ஆய்வுகள். ஸோ இதை ஃபுல்லா அடுத்த டாபிக்கா நம்ம பார்க்க போறோம். அடுத்து கவனம். சரியா, கவனம். இந்த கவனத்தை தீர்மானிக்கக்கூடிய காரணிகள் எது? கவனம்னா என்ன அதை பார்த்துறோம். அதுக்கடுத்து இந்த கவனத்தை தீர்மானிக்கக்கூடிய காரணிகள், அகக்காரணிகள், புறக்காரணிகள். சோ இந்த ரெண்டு காரணிகள் தான் கவனத்தை தீர்மானிக்கக்கூடியது. அப்ப கவனத்தை தீர்மானிக்கக்கூடிய அகக்காரணிகள் எவை எவை, புறக்காரணிகள் எவை எவை.
கவனத்தை தீர்மானிக்கக்கூடிய.
சோ இது நம்ம மெயினா தெரிந்து கொள்ள வேண்டிய பகுதி. சரிங்களா? சோ அகக்காரணி புறக்காரணிங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடியது. சோ இதை நம்ம என்ன செய்ய போறோம், கவனித்தலை தீர்மானிக்கக்கூடியதாக நம்ம பார்க்கக்கூடிய பகுதி. ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இதை குறிப்பெடுத்துக்கோங்க. ஸோ இதனுடைய பிடிஎஃப் தேவை என்கிற பட்சத்துல நீங்க குழுவை தொடர்பு கொண்டு என்ன செய்யலாம், பிடிஎஃப் பெற்றுக்கொள்ளலாம். அகக்காரணிகள், கவனத்தை தீர்மானிக்கக்கூடியதுல அகக்காரணிகளாக இருக்கக்கூடியது எது? ஃபர்ஸ்ட் ஆர்வம், அதே மாதிரி தேவை, ஆயத்த நிலை. ஆர்வம், தேவை, ஆயத்த நிலை, மனநிலை, மனவெழுச்சி, மன எழுச்சி, இது ஃபுல்லா அகக்காரணிகள். பழக்க வழக்கம், பழக்க வழக்கம், மரபு, இயல்பு, இயல் பூக்கம், இயல்பூக்கம். சரிங்களா? சோ அப்ப அக கவனித்தலை தீர்மானித்ததுல அகக்காரணிகளாக இருக்கக்கூடியது ஆர்வம், தேவை, ஆயத்த நிலை, மனநிலை, மனவெழுச்சி, பழக்க வழக்கம், மரபு, இயல்பூக்கம். இதே இது புறக்காரணிகள் எவை? கவனித்தலை தீர்மானிப்பதுல புறக்காரணி உருவ அளவு, அடர்த்தி, மாற்றம், வேறுபாடு, புதுமை, இயக்கம் அல்லது அசைவு, திரும்ப திரும்ப தோன்றுதல், முழுமை பெற்ற உருவம். ஸோ இது ஃபுல்லாமே உங்களுக்கு இருக்கக்கூடிய புற காரணிகள். ஸோ அப்ப கவனித்தலை தீர்மானிக்கக்கூடிய காரணிகளை பார்க்க போறோம். அதே மாதிரி கவனத்துல இருக்கக்கூடிய வகைகள் என்னென்ன, கவனத்தின் வகைகளை நம்ம என்ன செய்ய போறோம் அடுத்து பார்க்க போறோம். கவனத்தின் வகைகளுக்கு அடுத்து கவனித்தல் பற்றிய மனவியல் சோதனைகள், கவன வீச்சு, கவன மாற்றம், கவன பகுப்பு, கவனமின்மை, திரிபு காட்சியின் வகைகள். ஸோ இது மெயினானது, சரிங்களா? இதை வந்து நம்ம என்ன செய்யணும், மெயினா பார்க்குறோம், திரிபு காட்சியின் வகைகள். அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நடத்தக்கூடிய பயிற்சி வகுப்பின் தலைப்புகள். இதுல திரிபு காட்சியின் வகைகள் சொல்லி பார்க்கும்போது ஒன்று இயக்க திரிபு காட்சிகள். இயக்க திரிபு காட்சிகள் முதல் வகை, இயக்க திரிபு காட்சிகள். இரண்டாவதாக பார்வை கோண திரிபு காட்சிகள். மூன்றாவது முல்லர் லயர் ஜோல்னர் திரிபு காட்சி. நான்காவது படுக்கை நேர்கோடு திரிபு காட்சி. ஐந்தாவது மாற்று தோற்றங்கள். ஸோ இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திரிபு காட்சியினுடைய வகைகள்.
காட்சியினுடைய வகைகள்.
அடுத்து இல்பொருள் காட்சி.
அடுத்து இல்பொருள் காட்சி.
ஸோ ஒவ்வொன்றா உங்களுக்கு வரக்கூடியது பொதுமை கருத்து, புலன் காட்சி, பியாஜே வளர்ச்சி பதிநிலை கோட்பாடு, கற்பனை மொழி, வளர்ச்சி நிலைகள்.
ஸோ ஒவ்வொன்றா உங்களுக்கு வரக்கூடியது பொதுமை கருத்து, புலன் காட்சி, பியாஜே வளர்ச்சி பதிநிலை கோட்பாடு, கற்பனை மொழி, வளர்ச்சி.
ஸோ இது ஃபுல்லாமே அடுத்து இருக்கக்கூடிய டாபிக். அடுத்து நுண்ணறிவு, இன்டெலிஜென்ஸ், கற்றல், கற்றலின் முக்கியத்துவம், கற்றலின் தன்மை, கற்றல் வளைவு அல்லது கற்றல் பாதை, கற்றல் வளைவு விளக்கம், டார்ண்டைனுடைய கற்றல் விதிகள் என்ன சொல்லுது, ஆக்க நிலைத்த விதிகள், கற்றல் கோட்பாடுகள், அதே மாதிரி பயிற்சி மாற்றம், நினைவு, நினைவு வகைகள், மறத்தல். இது ஃபுல்லாத்தையும் தொகுத்து ஒரு பயிற்சி வகுப்பை நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். அதே மாதிரி ஊக்க கோட்பாடுகள், ஊக்கியின் வகைகள், அவாவு நிலை, டெம்போ அவர்களுடைய அவாவு நிலை, ஆக்கத்திறன் கிரியேட்டிவிட்டி, அதே மாதிரி நாட்ட சோதனைகள், குமரப்பருவம், மனப்பான்மை நாட்டம், ஆர்வம் குழு, நுண்ணறிவை பற்றிய முழுமையான தகவல், அதே மாதிரி ஆளுமை, மனநலம், மன போராட்டம், ஸோ கல்வியில வழிகாட்டுதல், இது ஃபுல்லாமே கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு பயிற்சி வகுப்புகள் உங்களுக்கு இந்த சைக்காலஜிக்கு டோட்டலாக டாபிக் வைஸாக நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்து எழுபத்தி ஏழுல இருந்து நூறு வரைக்கும் இருக்கக்கூடியது இந்த எழுபத்தி ஆறு டாபிக்கை ஃபுல்லாக கவர் பண்ணி கிட்டத்தட்ட தௌசண்ட்க்கு மேலே ஒன் லைன் கொஷின் அண்ட் ஆன்சராக உங்களுக்கு என்ன செய்ய போகிறோம், டெஸ்ட் ப்ராக்டிஸ் கொடுக்க போகிறோம். அப்போ நூறு பயிற்சி வகுப்புகள், இந்த நூறு பயிற்சி வகுப்புகளுக்கான தலைப்புகளை நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பு. ஸோ இதை ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கையில இந்த தலைப்புகளை உள்ளடக்கிய மெட்டீரியல் இருக்குதா அங்கிறத பாருங்க. நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இதை முழுமையாக தொகுத்து கிட்டத்தட்ட அறு ஐநூத்தி ஐம்பத்தி இரண்டு பக்கங்கள் அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கொரியர் மூலம் அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம். தேவையுள்ள ஆசிரியர்கள் பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம இந்த டாபிக்கை ஃபுல்லா கவர் பண்ணியும் உங்களுக்கு பயிற்சி வகுப்பு கொடுக்க போறோம். அதை பயன்படுத்திக்கலாம். ரெண்டுல எதுனாலும் பயன்படுத்தி உங்களுக்கான அரசு பணி கனவை உருவாக்கிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.